So second innings first ball ஸ்ட்ரைக்கில் நபி, பெரிய சுத்து dot ball.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து. நடுவர் கவனத்திற்கு. அடுத்த பந்து.
So bowler Lokesh. So leg bye.
சிறப்பாக வீசப்பட்ட
So run எடுக்க முயலவில்லை, டாட் பால்.
ஆகிறது. அடுத்த பந்து.
இந்த பால் அரைக்குழி பந்து தான், பாடி அட்டாக்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
ஸோ அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காரு, சிங்கிள். ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் எடுக்கல, செகண்ட் ஹாஃப் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். 11 Star Bantharapalli VS 777 Tirupattur.
அடுத்த பந்து.
Wow, what a shot, straight திசையில். ஸோ பவுண்ட்ரிங்க ஸ்ட்ரெயிட் திசையில், குட் ஷாட். ஸோ இந்த பால் wide,
அகலப்பந்து.
reball, good shot.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து மாறும்.
Height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா.
ஆடாடாடாடா.
ஸோ ஆறுங்க, தட்டி விட்டு ஆறாக மாறி இருக்கு. ஸோ லக்கிலி ஒரு சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
ஸ்டேஜ் ஆண்டாக வர வேண்டும். பந்து.
இந்த பால் விட்டு தட்டியிருக்காரு.
சிறப்பாக ஒரு ஸ்லோவர் முறையில் ஒரு பவுலிங் செய்துள்ளார்.
ஸோ ரன் எடுக்க முயற்சி இல்லை, டாட் பால். 12ஆ? ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 12 ரன் அடிச்சிருக்காங்க 777 திருப்பத்தூர். ரெண்டாவது ஓவரை போட வசந்த், ஸ்ட்ரைக்கில் நபி. பெரிய சுத்து, டாட் பால்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து. Dot ball.
இந்த பால் பெரிய சுத்து, again dot.
சிறப்பாக வீசினார். மீண்டும் ஒரு dot ball.
So again top edge, கேட்ச்க்கான வாய்ப்பு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
போட்டு அவரே பிடிச்சிருக்காருங்க. காட்டன் போல்டில் விக்கெட்டாகி வெளியேறார் Nabi. Good bowling for Vasanth. யோ இங்கே வெறி கேட்குதியா, லைவ்லாம் ஓடுனுக்குதியா பின்ன. யோ லைவ்ல நீ கெட்ட வார்த்தை பேசுறதுலாம் அப்படியே கேட்குதியா?
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
முத்து மேல ராஜா என்னவாக மாறும்? விக்கெட்.
ஸோ இந்த பால் நல்ல ஒரு கேட்சுங்க.
சூப்பராக ஒரு கேட்ச் பிடிச்சார்.
பேக் டு பேக் 2 விக்கெட் எடுக்கிறாங்க.
மீண்டும் ஒரு விக்கெட்.
ஸோ இந்த பால் விக்கெட்டாக இருந்தால் ஆர்டிக் விக்கெட்டாக மாறும்.
சிறப்பாக வீசியுள்ளார்.
நல்ல ஒரு லைனுங்க, டாட் பால்.
மீண்டும் Dot ball.
So இந்த ஓவரை நல்லாவே பிடிச்சி போட்டு இருக்காரு வசந்த்.
இந்த ஓவரில் ஒரு ரன் கூட எடுக்க முடியவில்லை. இரண்டாம்
நல்ல லைன் அங்கே, good field, run out chance.
வீசினார்.
So கொஞ்சம் குயிக்காக இருந்தால் ரன் அவுட்டாக மாறி இருக்கும்.
ஒரு ரன்.
Single over.
இந்த ஓவரில் ஒரே ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்துள்ளார் பந்தாரப்பள்ளி அணியினர்.
ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 13 ரன் அடிச்சிருக்காங்க
2 ஓவர் முடிவில் அணி எண்ணிக்கை 13.
777 திருப்பத்தூர். மூணாவது ஓவரை போட சுரேஷ். ஸோ ரொம்ப டஃப்பாக போயிட்டு இருக்கு மேட்ச்சு. ஓ நல்ல லைனுங்க, ஏக்கர் முறையில் வீசினாரு. Dot ball.
அடுத்த பந்து
இந்த பால் நல்ல ஒரு பாலுங்க. நிறைய டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க 11 Star பந்தாரப்பள்ளி.
அடுத்த பந்து
இந்த ball body attack, again dot ball.
ஒரு
போட்ட 3 பாலையுமே டாட்டா வீசியிருக்காரு சுரேஷ். இந்த பால் ஏக்கர் முறை காலை போட்டு தடுத்தாரு, இல்லைன்னா ஸ்டிக்கிலே விழுந்திருக்கும். Leg bye single.
Leg bye மூலம் ஒரு ரன். அருமையா வீசியுள்ளார். இவரும் ரெண்டாவது ஓவர் மாதிரி இவரும் நல்லா. அடுத்த பந்து
இந்த பாலும் லெக் பைங்க.
வீசியுள்ளார்.
கண்டிப்பாக ஸ்டிக் அட்டாக்கு தான் போகிறாரு. காலை போட்டு மறிக்கிறாங்க. Dot ball. So again dot பாலுங்க. இவர் பாலை விளையாடுறதுக்கே ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க.
கடந்த 2
ஸோ இந்த ஓவர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரன்னு தான் கொடுத்துருக்காரு. ஸோ 14 ரன் அடிச்சிருக்காங்க 777 திருப்பத்தூர்.
14.
செம்ம டஃப்பாக போயிட்டு இருக்குங்க. ஃபயர் மாரி போட்டுருக்காங்க பால்லாம். ஸோ மேட்ச் ஓவரை வசந்த் போட்டு வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் முதல் பந்து அக்ராஸ்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
ஆறுங்க. ஷார்ட் பாலாக போட்டு தப்பு பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம் வசந்த். இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சு.
அடுத்த பந்து
இந்த பால் நல்ல லைன், அம்பையர் சிக்னல் வைடுங்க.
புதுவையின் மூலம் ஒரு ரன்.
ரீபால், பெரிய ஷாட், கண்டிப்பாக ஆறுங்க. ஸ்லாட்டில் எடுத்துன்னு போய் போட்டார். ஸோ ரெண்டு தப்பான பாலையும் பனிஷ் பண்ணியிருக்காங்க 777. டாஸ் பால் அவங்க தடுத்து போட்டு இருக்காரு லைனில். ஸோ அது கேட்சை பிடிச்சிருந்துக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. சிங்கிள்.
ஒரு ரன் மட்டும்.
இந்த பால் டாட் பால், தேவையான ஒரு டாட். இந்த பால் ஆறுங்க. ஸ்லாட்டில் விழுந்த பந்து அது ஆறாக மாறியது. Good shot. So எனக்கு தெரிஞ்ச ஒன்று 7 ரன் அடிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பால் அடிச்சிருக்காரு. சிங்கிள் ஓவர். சாரி, மாற்றி சொல்லிட்டேன். இந்த மேட்ச் இப்போ ட்ராயல் இருக்குது. ஸோ 6 பாலுக்கு 1 ரன் விளையாடணும். இந்த ஓவரை போட மூவி அரைக்குழி வந்து ஆஃப் திசையில் சிங்கிள். மேட்சை வின் பண்ணுறாங்க 777 திருப்பத்தூர். அந்த மேட்ச் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாம்.
கருப்பனூர் அணியினர் உடனடி.